இந்த வாழ்க்கை இருக்கிறதே, இது எங்களுக்கு தரப்பட்டிருப்பது ஒரு பெரிய நோக்கத்திற்காக வேண்டி. நாம் பருவ வயதை அடைந்ததில் இருந்து எங்களுடைய முழு வாழ்க்கையும் கண்காணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, பதிவு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. முன்னாலும் பின்னாலும், வலதாலும் இடதாலும், மேலாலும் கீழாலும், எங்களுடைய இருட்டிலும் வெளிச்சத்திலும், அறிமுகம் இல்லாத இடத்திலும் அறிமுகமுள்ள இடத்திலும், உள்நாட்டு வாழ்க்கையும் வெளிநாட்டு வாழ்க்கையும், இரவுடைய வாழ்க்கையும் பகலுடைய வாழ்க்கையும், பிரயாணத்திலே இருக்கும் பொழுதும் ஊரில் இருக்கும் பொழுதும், முழு வாழ்க்கையும் முழுக்க முழுக்க இருபத்தி நாலு மணி நேரமும் கண்காணிக்கப்பட்டு எங்களுடைய சொல்லும் செயலும் நூற்றுக்கு நூறு பதிவு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. குர்ஆன் கூறுகிறது, வ இன்ன அலைக்கும் லஹாஃபிலீன், உங்கள் எல்லோருக்கும் பாதுகாவலர்கள் இருக்கிறார்கள், கண்காணிப்பாளர்கள் இருக்கிறார்கள். உங்கள் எல்லோரையும் தனித்தனியாக கவனிக்கக்கூடிய கண்காணிப்பாளர்கள் உங்கள் எல்லோருக்கும் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். வ இன்ன அலைக்கும் லஹாஃபிலீன். அவர்கள் யார்? கிராமன் காதிபீன். அவர்கள் கண்ணியமான எழுத்தாளர்கள், மரியாதையாக்குரியவர்கள், சங்கைக்குரியவர்கள், மோசடி செய்ய மாட்டார்கள், ஏமாற்ற மாட்டார்கள், உள்ளதை உள்ளது படியே எழுதக்கூடியவர்கள். அங்கே லஞ்சம் செல்லுபடியாகாது, அங்கே ஆள் பார்க்கப்பட மாட்டாது, அங்கே உயர்ந்தவர் தாழ்ந்தவர், வசதி உள்ளவர் வசதி இல்லாதவர், ஏழை பணக்காரன், ஆட்சியிலே உள்ளவன் அதிகாரத்திலே உள்ளவன், சாதாரண குடிமக்கள் என்றெல்லாம் அங்கே பாகுபாடு பார்க்கப்பட மாட்டாது. எதை செய்கிறீர்களோ அது எழுதப்படும், எதை பேசுகிறீர்களோ அது பதிவு செய்யப்படும். யஅலமூன மா தஃஅலூன். அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய ஆற்றல் என்னவென்றால், உங்களுக்கென்று நியமிக்கப்பட்ட அந்த மலக்குக்கு உங்களுடைய முழு விடயங்களையும் அறிந்து கொள்ளக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் வழங்கி இருக்கிறான். நீங்கள் எங்கு இருந்தாலும் சரி, அவர்கள் உங்களை விட்டும் பிரியவே மாட்டார்கள். குறிப்பிட்ட சில சந்தர்ப்பங்களிலே தவிர, நீங்கள் ஃபர்லான குளிப்பு குளிக்கும் பொழுது, நீங்கள் மலஜல தேவையை நிறைவேற்றும் பொழுது, கணவன் மனைவியாக இருக்கும் பொழுது கொஞ்சம் உங்களை விட்டும் விலகி இருப்பார்கள். ஏனைய முழு நேரங்களிலும் உங்களோடு இருப்பார்கள் என்று ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் தான் ரகீப் அதீத் என்ற அந்த மலாய்க்காமார். யாருக்கும் தவறு செய்துவிட்டு தப்ப முடியாது, தௌபா செய்யாமல் மரணித்தார். எப்படி பதிவு செய்கிறார்கள்? குர்ஆன் சொல்லுகிறது, மா யல்ஃபிது மின் கவுல் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். உங்களுடைய நாவின் மூலம் இவைகளை எல்லாம் மொழிகிறீர்களோ அவைகளை மொழியும் பொழுது உங்களுக்கு முன்னால் அந்த ரகீபும் அதீதும் இருக்கிறார்கள். இது நல்ல வார்த்தையா ரகீப் பதிவு செய்வார், கெட்ட வார்த்தையா அதீத் பதிவு செய்வார். நல்லதை பேசினாரா வலப்பக்கத்திலே உள்ளவர் எழுதி கொள்வார், கெட்டதை பேசினாரா இடது பக்கத்திலே.